இப்போ விஜய் அவர்கள் பேசிய இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதில் சிஎம் சார் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குது, உங்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னா என் மேலே தப்பு இருக்குன்னா நீங்கள் என்ன வந்து பாருங்கள், என்னை தண்டிங்க, என்ன வேணால் செய்யுங்க, என்னுடைய நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் கை வைக்காதீங்க, கரூரில் மட்டும் ஏன் அப்படி நடக்குது அப்படிங்கிற கேள்வி வச்சிருக்கிறார்.
இல்லை, நான் நடிப்பை விட்டுவிட்டு அரசியலுக்கு வந்திருக்கிறேன், உச்சத்திலிருந்து அரசியலுக்கு வந்திருக்கிறேன், 200 கோடி ரூபாய் வருமானத்தை விட்டுவிட்டு அரசியலுக்கு வந்திருக்கிறேன்னு சொன்ன விஜய் அவர்கள் சினிமாவிலும் நடித்து கொண்டிருக்கிறார் என்பதை அவருடைய அந்த 7 நிமிட வீடியோவை பார்த்தபோது தெரிந்தது. ஒரு பக்குவப்படாத அரசியல்வாதி, ஒரு தற்கூரி அரசியல்வாதி என்பதற்கு அடையாளமாக அவருடைய வீடியோ அவர் வெளியிட்டு தன்னுடைய நிலைப்பாடை தெரிவித்திருக்கிறார். ரெண்டு விஷயம், அவர் சிஎம்ஐ வந்து வம்பு இழுத்திருக்கிறார். இதே நேற்றைய தினம் தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒரு வீடியோ வெளியிட்டார். தமிழ்நாட்டு முதலமைச்சர் வெளியிட்ட வீடியோவிற்கும் இன்று அவர் வெளியிட்ட வீடியோவிற்கும் எந்த அளவுக்கு வேறுபாடு இருக்கிறது, அவர் விஜய் அல்ல விஷம் என்பதை எந்த அளவுக்கு தன்னுடைய நஞ்சை கக்கி இருக்கிறார் என்பதை அவருடைய வீடியோ மூலம் தெரிந்து கொள்ளலாம். நேற்றைய தினம் வீடியோ வெளியிட்ட தமிழ்நாட்டு முதலமைச்சர் எந்த அரசியல் கட்சி தலைவரும் இதை விரும்ப மாட்டார்கள். வார்த்தையை நல்லா கவனிச்சிருக்கணும். எந்த அரசியல் கட்சி தலைவரும் இப்படி ஒரு அசம்பாவிதம் நடப்பதை விரும்ப மாட்டார்கள். ஒரு நபர் ஆணையம் அமைத்திருக்கிறோம், விசாரணை அறிக்கை வரும், அதன் அடிப்படையில் இனி எதிர்காலத்தில் அரசியல் கட்சி கூட்டங்கள், பொதுக்கூட்டங்கள், மாநாடுகள் ஒழுங்குபடுத்தும் நடைமுறையை கொண்டு வருவோம். இது ஒரு முதலமைச்சருக்கான அழகு. அவர் ஒரு முதலமைச்சர் சம்பவம் நடந்து நைட்டு 9:30 மணிக்கு தலைமைச் செயலகம் போகிறார், அதிகாரியை கூட்டுகிறார், அமைச்சருடைய ஆலோசனை நடத்துகிறார். காலையில் கரூருக்கு போவார்ன்றாங்க, உடனே நைட்டே கரூருக்கு போகிறார். நைட்டு 2:15 மணிக்கு கரூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலே தமிழ்நாட்டு முதலமைச்சர் இருக்கிறார். அமைச்சர் பெருமக்கள் முகாமிட்டிருக்கிறார்கள். மிக மிக வேகமாக துரிதமாக செயல்பட்ட காரணத்தினால்தான் உயிரிழப்பு மேலும் அதிகரிக்காமல் கட்டுப்படுத்தப்பட்டது என்று அறிக்கைகள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஒரு நாகரிகம் இருந்திருந்தால், ஒரு பக்குவப்பட்ட அரசியல்வாதியாக இருந்திருந்தால், அரசியல் 1000 கருத்து வேறுபாடு, எதிர் எதிர் முகாமில் இருக்கலாம், வேறு வேறு சொல்லு இருக்கலாம், வேறு வேறு கொள்கை இருக்கலாம், வேறு சித்தாந்தம் இருக்கலாம், அதெல்லாம் வேற விஷயம்.
சரி,
குறைஞ்சபட்சம் அரசியல் நாகரிகம் இருந்திருந்தால் இவர் கூட்டத்துக்கு வந்து செத்து போனார்கள், இவரை பார்க்க வந்தவர்கள் மாண்டு போனார்கள், இவரை பார்க்க வந்தவர்கள் தண்ணி இல்லாம சாப்பாடு இல்லாம மயங்கி செத்து போனார்கள், இவர் கரூரை விட்டு ஓடி வந்து விட்டார். ஆனால் சென்னையிலிருந்து முதலமைச்சர் கரூருக்கு ஓடி போயிருக்கிறார். ஒரு அடிப்படை நாகரிகம் இருந்திருந்தால்
கரூர்லேருந்து ஓடி வந்து விட்டார்னு சொல்கிறது சரியானதாக இருக்குமா? அது வந்து
வேற என்ன சொல்லணும்னு வேற ஏதாவது வார்த்தை இருக்கான்னு நீங்க சொல்லுங்களேன். அதாவது இங்க இல்லை
இல்லை, ஏன் இல்லைங்கிறதுக்கான பதிலையும் அவர் சொல்லியிருந்திருக்கிறார். நான் இருந்தால் மேலும் அது பிரச்சனையாகும் அப்படிங்கிறதன் காரணமாகத்தான் நான் இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு.
ஐயா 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 ஒரு நிமிஷங்க, இதுக்கு அரசியல் அறிவு தேவையில்லைங்க, ஆவரேஜ் அறிவு இருந்தாலே போதுங்க. நீங்க திருச்சியில முகாமிட்டு, கரூருக்கும் திருச்சிக்கும் 60லேருந்து 70 கிலோமீட்டர், திருச்சியில முகாமிட்டு அந்த மீட்பு பணிகளை பார்வையிட்டு இருக்கலாம்.
ம் ம்
ஐயா நீங்க வந்தா தான் ஏன் கூட்டம் வரும், பிரச்சனை வரும், சட்ட ஒழுங்கு வரும், பதட்டமா இருக்கும். நீங்களே அந்த அறிக்கையில் ஒரு உளறி இருக்கிறார், பேசுறத பாருங்க. நானும் மனுஷன் தானே, எப்படி ஊரை விட்டு வர முடியும்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டாரு. அவருக்கு என்ன பேசுறாரு அவருக்கே தெரியல. அது வரல, நானும் மனுஷன் தானே, எப்படி அந்த ஊரை விட்டு வர முடியும், வந்துட்டீங்க சார் நீங்க.
ஆ ம்
நீங்க திருச்சியில முகாமிட்டு நீங்க வரலன்னு யார் சார் அழுதா? உங்களுடைய 4 இரண்டாம் கட்ட தலைவர் 4 பேர் இருக்கிறாங்களே, அவங்க போன்லாம் ஏன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு?
ம்
ஏன் அவங்களாம் களத்துல இல்லை? உங்க கட்சியில மருத்துவ குழுன்னு ஒன்று இருக்குல்ல, ஏன் அங்க ஸ்பாட்டுக்கு போல?
ம்
ஏன் இன்னைக்கு முன்ஜாமீன் கேட்கறவங்களாம் ஏன் அந்த இடத்துல இல்லை? என்ன பதட்டம் உங்களுக்கு? என்ன பயம்? ஏன் போனை சில எல்லாமே ஏன் எல்லாம் அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல போயிட்டீங்க?
ம்
ஏன் கான்டாக்டே பண்ண முடியல?
ம்
எவ்வளோ நாள் இவ்வளோ பொய்யை திருப்பி திருப்பி சொன்னா அது உண்மையாயிரும் மக்களை ஏமாத்திட்டு இருக்க போறீங்க. ஐயா நீங்க சென்னைக்கு வந்துட்டீங்க.
சரி,
குறைஞ்சபட்சம் உங்களுக்கு மக்கள் மீது, ரசிகர்கள் மீது, உங்களுடைய ஆதரவாளர் மீது உங்க அன்போ அக்கறையோ பாசம் இருந்திருந்தால் திருச்சியில முகாமிட்டு உங்களுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களை கரூருக்கு அனுப்பி நிவாரணப் பணிகளை முடக்கிட்டு தேவையானதை செய்திருந்தால் ஒரு அரசியல் கட்சிக்கான தலைவருக்கான அழகன் பாராட்டி இருக்கலாம். நீங்க உடனே சென்னைக்கு ஓடி வந்து
உள்ளே வர்றதுக்கு உடனே பெர்மிஷன் கேட்கல, இமீடியட்டாக அவங்க தரப்புலேருந்து பெர்மிஷன் கேட்குறது, அவங்க வரல, அவங்க தரப்பு.
நான் இப்ப விஜயை பத்தியே பேசல சார். சார் சார் நான் விஜயை பத்தியே பேசல சார்.
ம்.
விஜய் வந்தா கூட்டம் வரும், விஜய் வந்தா கூட்டம் வரும், விஜய் வந்தா பதட்டமாகும், சட்டம் ஒழுங்கு ஓகே.
இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஏன் வரவில்லை? ம் ம்
ஒரு நான் ஒரு சாதாரண ஒரு மக்களை நான் ஒத்துக்கிறேன்.
ம்
இரண்டாம் கட்ட தலைவர்கள் எங்கே போனார்கள்?
ம்
ஒரு கட்சினா இரண்டாம் கட்ட தலைவர் இருக்க மாட்டாங்களா?
சரி.
அவங்களுடைய பதில் என்ன? அவங்க எங்க ஸ்பாட்டுக்கு ஏன் வரல? எங்க ஓடி போனாங்க? ஏன் ஒளிஞ்சாங்க? ஏன் உங்க அந்த பதட்டம்?
ம்
ஏன்னா தவறு நீங்கள் செய்த காரணத்தினால். இன்னைக்கு காவல்துறை முதல் நாள் தாங்க
இல்லை, எங்கள் பக்கம் எந்த தவறுமே இல்லைன்னு அவர் சொல்லி, நாங்கள் என்ன நான் வந்து இல்லை அவர் சொன்னதை நான் சொல்கிறேன்.
ஒன்று ஞாபகம் வச்சுங்க, நாங்க சொல்றதெல்லாம் விட்டுருங்க. ஒன்று ஞாபகம் வச்சுங்க, தமிழ்நாட்டு முதலமைச்சர் நைட்டு 2 மணிக்கு கரூர் மருத்துவமனைக்கு போறார்.
சரி,
விடிய விடிய அங்க இருக்கிறார். காலை செய்தியாளர் சந்திக்கிறார். ஒரு முதலமைச்சர், ஒரு மூத்த தலைவரா, பக்குவப்பட்ட தலைவரா, அவருடைய கேள்வி பதிலை பாருங்கள். அவர் நேரடியா ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு பழி வாங்குற நோக்கத்தில் அங்க ஏதாவது ஒரு நேரடியா நடிகர் விஜய் பத்தி பேசியிருப்பாரா? இது அரசியல் களம் அல்ல, நாகரிகமா சொல்லிட்டு வந்தார். மதியம் 2 மணிக்கு செய்தியாளர் துணை முதலமைச்சர் பார்க்கிறாரு. ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு அரசியல் பண்ணும் நினைத்திருந்தால் அங்க அரசியல் பண்ணல. அங்க மீட்பு பணிகளும் மக்களுடைய உயிர் மட்டும்தான் பிரதானமாக தெரிந்தது. சரி, இது அன்னைக்கு விட்டுருங்க. கடந்த 2 நாளா வருகிற வீடியோக்கள்
தவெக தரப்புல இது வந்து திட்டமிட்ட ஒரு சதியாகத்தான் இருக்கிறது. திரு செந்தில் பாலாஜியும் அவர்களுடன் சேர்ந்திருக்கணும் சதின்னு சொல்லிட்டு அவங்களுடைய வழக்கறிஞர் பிரிவுலேருந்து குற்றச்சாட்டை சொல்லி அவங்க வைத்திருக்கிறார்கள்.
1000 சொல்லிட்டீங்க, எல்லா உண்மையும் வெளியே வந்துட்டு இருக்குங்க.
ம்.
நான் திருப்பி திருப்பி கேட்கிறோம்.
இல்லை, அவர்கள் சொன்ன குற்றச்சாட்டை தான் சொல்றேன்.
இன்னைக்கு சார், நான் இன்னைக்கு வெளியே வந்திருக்கீங்கல்ல, நான் என்ன கேட்கிறேன், ஐயா விஜய் அவர்களும் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு.
ம்
நீங்க எங்க லண்டன்லயா இருக்கீங்க, அமெரிக்காலையா இருக்கீங்க? செய்தியாளரை சந்திக்க வேண்டியது தானே? அவங்க கேட்கிற கேள்வி பதில் சொல்ல வேண்டியது தானே?
ம்
திருச்சியில மடக்கி கேட்கறாங்க, பதில் சொல்லல, மறு ஓடிட்டீங்க. சென்னையில பதில் சொல்லல. 2 நாள் கழிச்சு இன்னைக்கு வீடியோ வெளியிடுறீங்க. உங்களுக்கு இரங்கல் அறிக்கை ட்விட்டர்ல போடுறதுக்கே 4 மணி நேரம் ஆச்சு. இன்னைக்கு 2 நாள் கழிச்சு வீடியோ வெளியிட்டீங்க. ஏன் செய்தியாளர் சந்திக்க வேண்டியது தானே?
ம்
மாண்புமிகு முதலமைச்சர் கரூர்ல செய்தியாளர் சந்திச்சாரே, துணை முதலமைச்சர் பார்த்தாங்களே, போன எல்லா கட்சியும் எடப்பாடி உள்பட செய்தியாளர். இன்னொரு ஒரு பாருங்களேன், ஒரு பிம்பத்தை எப்படி உருவாக்குறாங்க பாருங்க. எப்படி கரூர் செந்தில் பாலாஜி போனார், செந்தில் பாலாஜி போனார், அடுத்த அரை மணி நேரத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் கூட போனார்.
ம்
அப்ப அதுக்கு அவர் தான் காரணமா?
ம்
சார் அரசியல் பண்ணுங்க சார், உங்களுடைய சுயநலத்துக்காக அரசியல் பண்ணாதீங்கன்றோம்.
ம்
ஏன்னா விஜயபாஸ்கரா இருந்தாலும் செந்தில் பாலாஜி ரெண்டு பேரும் கரூர் டவுன்ல இருக்கிறவங்க.
ஓகே. ம்
அந்த கரூர் திமுக மாவட்ட அலுவலகத்துக்கும் மருத்துவக் கல்லூரிக்கும் ரொம்ப தூரம் கிடையாது. சம்பவம் நடந்தது 7:30 மணிக்கு, அவங்க மருத்துவமனைக்கு போனது 8:30 9 மணிக்கு. ஆனா நீங்க என்ன கதை கட்டி அளக்குறீங்க? சரி, இன்னும் ஓப்பனா சொல்றீங்க, நீங்க ஒண்ணுமே பண்ணல, இல்ல நியாயஸ்தம் இல்ல. நீங்க வந்த அந்த பஸ்ஸில் நாலா பக்கமும் சிசிடிவி கேமரா இருக்கு.
ம்
அந்த கேமரா வீடியோ எல்லாம் வெளியிடுங்க. வெளியிடுவீங்களா?
ம்
3 நாளா உங்க வண்டவாளெல்லாம் அன்னைக்கு ஃபேஸ்புக்கில் வந்துட்டு இருக்கு, எந்தெந்த வீடியோ எங்கெங்க தப்பு நடந்ததுன்ட்டு. டிரான்ஸ்பார்மர் நின்று இருந்தது, ஒயரை பிடிச்சது, மருத்துவமனை நின்னது, அவங்க
இல்லை, எல்லா தரப்பும் வீடியோக்களும் வந்துட்டு தான் இருக்குது.
இல்லை அவங்களுடைய எல்லா வீடியோக்களும் வந்துட்டு இருக்கு, எல்லா வீடியோ வந்துட்டு இருக்குங்க.
எல்லா வீடியோக்களும் வந்து கொண்டு தான் இருக்கின்றது. அதை ஃபேக்ட் எல்லா வீடியோவுமே வந்து கொண்டு இருக்குல்ல. அது இதில் வந்து சரி தப்புங்கிறது நான் விவாதத்திற்கு வரல.
சார் நான் சொல்லல,
ஆனால் என்னன்னா, அது இப்போ தவெகவுடைய தரப்பில் இருக்கக்கூடியவர்களும் அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய வீடியோக்களை வெளியே கொண்டு வந்து கொண்டிருக்கார்கள்.
ஒரே நிமிஷங்க, ஒரே நிமிஷம்.
மற்ற தரப்பும் அவங்களுடைய தரப்பு வீடியோ வெளியே வந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க.
என்ன வீடியோ வெளியிட்டாங்க? இல்லை எங்க அரசு தரப்பு என்ன தப்புன்னு என்ன வீடியோ வெளியிட்டாங்க? ஒரு பைத்தியக்காரமான தன்மை கேள்வி மீண்டும் மீண்டும் கேட்கிறாங்க.
ம்
நாங்கள் கேட்ட இடத்தை தராமல் வேற ஒரு இடத்த கொடுத்தாங்க.
ம்
நாங்க கேட்ட இடத்த கொடுத்திருந்தா இந்த இடம் இவ்வளவு சம்பவம் நடந்திருக்கு. அவங்க கேட்ட இடத்த கொடுத்திருந்தா 200 பேர் செத்து இருப்பாங்க.
ம்
கரூர் எங்க இருக்குன்னே தெரியாதவங்க, அந்த வேலுச்சாமிபுரம் எத்தனை ரோடுன்னே தெரியாதவங்க, அவங்க கேட்ட ரோடு என்ன அகலனே தெரியாதவங்க, அரசாங்கம் கொடுத்த ரோடு டபுள் ரோடா சிங்கிள் ரோடா தெரியாதவங்க அந்த அரசு குறை சொல்லிட்டு இருக்காங்க. அதான் மிகப்பெரிய கொடுமையே.
ம்
வேலுச்சாமிபுரத்துக்கு டபுள் ரோடா சிங்கிள் ரோடான்னு தெரியாது.
ம்
அங்க இருக்கிற உழவர் சந்தை இவங்க கேட்ட இடம் சிங்கிள் ரோடா டபுள் ரோடான்னு தெரியாது. அதுல எவ்வளவு பேர் கூடலாம், இதுல எவ்வளவு பேர் கூடலாம் அளவு தெரியாது.
இன்னைக்கு
ஆனா இந்த அரசு குறை சொல்ல வேண்டும். ஒரு நிமிஷம் நான் முடிச்சிடுறேன்
இன்னைக்கு காலையில் கரூரில் வந்து நீதிமன்றத்தில் இந்த கேஸ் நடந்தப்போ தவெக தரப்பில் வைக்கப்பட்டிருந்ததுன்னா, நாங்கள் கேட்ட இடத்தினுடைய பரப்பளவு இவ்வளவு, இத்தனை ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, அதுக்கு போவதற்கான வழிகள் இத்தனை வழிகள் இருக்கிறது. ஆனால் வேலுச்சாமிபுரத்தில் அத்தனை வழிகள் இல்லை அப்படிங்கிற தரப்புல வாதமும் குற்றச்சாட்டு.
ஐயா. அவங்க சொன்ன இன்னைக்கு கேட்டிருக்கிற அவங்க
இதில் நீதியரசர் சொல்ல அந்த நீதிபதியை சொல்லும்போது என்னன்னா, தவெக கேட்ட 3 இடமே போதுமானதா இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
நாங்க சொல்லல, நீதிபதி சொன்னது.
ம்
ரெண்டாவது அவங்க கேட்ட அளவு எவ்வளவு தெரியுமா? 10,000 பேருக்கு. அங்க கூடுனது 40-50,000 பேருக்கு மேல.
ம்
ஒருவேளை அவங்க கேட்ட ரோடு சிங்கிள் ரோடு, அரசாங்கம் அனுமதி கொடுத்தது டபுள் ரோடு.
ம்
ஓகேங்களா? ஐயா எடப்பாடி பழனிசாமி அவருடைய பிரச்சாரத்தை நடத்தினதும் இதே வேலுச்சாமிபுரத்துல தான்.
ம்
பாஜக மிகப்பெரிய ஊர்வலம் நடத்தினதும் அந்த இடத்துல தான். அதாவது போலீஸ் அறிவுரை சொல்லி நீங்க உங்க வர கூட்டத்துக்கு இந்த இடம் பத்தாது, அதிகமாக கூட்டம் வரும், அதனால அதோட பெரிய இடம் எடுத்துக்கங்கன்னு சொன்னபோது ஒத்துக்கிட்டு போனவங்க தானே இவங்க.
ம் சரி,
இது லைட் ஆஃப் பண்ணிட்டோம், என்னென்ன பொய் பேச முடியுமோ, கரண்ட் ஆஃப் பண்ணிட்டோம்.
இது எல்லாமே தவெக தான் சதி பண்ணியிருக்கிறதாக நீங்கள் சொல்றீங்க.
சரி, நாங்கள் சதி, உங்களுடைய கவனக்குறைவு, உங்களுடைய அலட்சியம். நீங்க கூட்டத்தை காட்டுறதுக்காக 23 சட்டமன்ற தொகுதியிலிருந்து ஆளை கூட்டு நிக்க வச்சீங்க. இல்லைன்னா திருப்பூர்காரன் சாவானா, இல்ல திண்டுக்கல்காரன் சாவானா, இல்ல ஈரோடுக்காரன் சாவானா?
உங்களுடைய மண்டல பொறுப்பாளர்கள் தன்னுடைய பதவியை தக்க வைத்துக் கொள்ள, தன்னுக்கு தான் அந்த கட்சியில வளரணும், பெரிய ஆள் ஆகணும், விஜய் கிட்ட கெத்து காட்டணும், புசி ஆனந்த பதவி
இல்லை, அப்படின்னா அவங்க 10,000 பேர் தானே கணக்கே சொல்லியிருக்காங்க. நீங்கள் சொல்கிற கணக்குப்படி பார்த்தா அவங்க அதிகமாக சொல்லியிருந்திருக்கணும். 10,000 பேர் தானே சொன்ன.
அவங்க 10,000 அதுதான் பிரச்சனையே.
ம் ம்
நீதிபதி என்ன கேட்டிருக்காரு, 10,000 பேர் கூடுவாங்க, நீங்க எப்படி கணிச்சிங்கன்னு கேட்டிருக்காரு.
ம்
அவங்க 10,000 பேர் கூடியிருந்தா இந்த இஷ்யூவே நடந்திருக்காது.
ம்
நீங்க 23 சட்டமன்றத்தில இருந்து ஆளை கூட்டு நிக்க வச்சுட்டு 2 மணிக்கு வர வேண்டிய விஜய் 7 மணிக்கு வந்து அங்க தண்ணி இல்லை, சாப்பாடு. அதை விட பெரிய கொடுமை என்ன தெரியுமாங்க, அந்த நடிகரை பார்க்க வேண்டும் என்று தாய்மார்கள் இளைஞர்கள் நிறைய பேர் கை குழந்தையோட வந்தது மிகப்பெரிய கொடுமை.
ம்
அதை விட பெரிய கொடுமை சில ஊடகங்கள் பொறுப்பு இல்லாமல் நடந்து கொண்டது, அதை விட மிகப்பெரிய கொடுமை.
சரி
அதை வந்து லைவ் பண்றேன்னு சொல்லிட்டு குழந்தைங்கிட்ட போய் மைக்கை காட்டி யாரை பார்க்க வந்திருக்கிறீங்க கேட்டு, அது நடிகை விஜய் மாமா பார்க்க வந்திருக்குன்னு சொல்லி இவங்க குழந்தை மட்டும் டிவியில தெரியுதா, ஏன் நம்ம குழந்தை தெரியக்கூடாதான்னு இன்னொரு அம்மாவும் அது குழந்தையை தூக்கின்னு வந்து இப்படிதான் சார் இந்த தப்பெல்லாம் நடந்தது.
சரி. இதில் வந்து இப்போ மீண்டும் விஜய் அவர்களுடைய வீடியோ வெளியிட்ட போது சிஎம் சார், அது கூட திரு சேவியர் சொன்னாங்க, சிஎம் சார் ஏதாவது இருந்ததுன்னா பிரச்சனை என்ன தண்டிங்க, என் தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் வந்து நீங்கள் தண்டிக்கக்கூடாது, நான் ஆஃபீஸ்லையும் இல்லைன்னா வந்து வீட்டில் தான் இருப்பேன், நீங்கள் வந்து என்னை இங்கே வந்து நீங்கள் உங்களுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதை இன்டென்ஷன்
இல்லை, இப்படி சொல்வதால் அவர் இந்த சம்பவத்திலிருந்து தப்பித்து விடலாம் அல்லது மக்களை திசை திருப்பி விடலாம் என்று பகல் கனவுலாம் காணக்கூடாது. சட்டம் நிச்சயமாக அதனுடைய கடமையை செய்யும்.
இல்லை, என்ன என்ன வேணால் செய்யுங்க, என்னுடைய நிர்வாகிகளை செய்யுங்க.
இல்லை, அதெல்லாம் அந்த கட்சியினுடைய தொண்டர்களை ஏமாத்துறதுக்கு பேசுகிற டயலாக் அதெல்லாம்.
என்ன டயலாக் இதில்?
நாங்கள் இல்லை, நான் சொல்கிறேன் சார், நாங்கள் ஸ்டார்டிங்லேருந்தே சொல்கிறோம், விஜய் என்பது ஒரு RSS உருவாக்கப்பட்ட பொம்மை அப்படின்னு திமுக துவக்க காலத்திலேருந்து குற்றச்சாட்டு வைக்கிறது.
டயலாக் என்ன இருக்குது? அவர் வந்து ஒரு வீடியோவாக தன்னுடைய ஆ ம்
ஆனால் இன்னைக்கு இந்த எது நாக்பூர் ஆஃபீஸ் போனதே இல்லை, நாங்கள் பிரதமர் தான் பார்க்க போயிருக்கோம்.
நம்ம டெல்லிக்கு போயிட்டு வரோம், அது நம்ம ஏதாவது விசாரணை சார்
இடி ரைடுன்னு.
டெல்லி தான் சார்.
மூஞ்ச முடிச்சுட்டு போனதே இல்லை.
இடி ரைடு வந்ததுன்னா டெல்லிக்கு போயிட்டு வர்றது யார் சார்?
யாருக்கு எதுக்காக போனோம், யாரை எப்ப பார்த்தோம்?
ரகசியமா சீக்ரெட் ஓனர் சந்திக்கிறதுக்கு சார்.
பிரதமரை, ஒரு முதலமைச்சர் பிரதமரை பார்க்கறது சீக்கிரட்டா?
இப்ப சீக்ரெட் ஓனர் சந்திக்கிறது தானேப்பா.
இல்லைங்க, ஒரு பிரதமர் முதலமைச்சரை பார்க்கறது வந்து சீக்கிரட்டா?
சரி, ரைட்.
இப்ப நீங்க சந்திச்சா அரசு
நான் திருப்பி அடிச்சா தாங்க மாட்டேன்னு இந்தியாவில் சொன்ன ஒரே முதலமைச்சர் காட்டுங்க பார்க்கலாம்.
சார்.
பிரதமரை உட்கார வச்சுட்டு தர வேண்டிய GST தராம ஏமாத்துறீங்கன்னு சொன்ன பிரதமர் முதலமைச்சரை காட்டுங்க பார்க்கலாம்.
இல்ல நீங்க சந்திச்சா அரசியல், அவர் சந்திச்சா
இல்லைங்க, நாங்க கார் மாறி போல, 7 கார் மாறி போல, மூஞ்ச முடிச்சிங்கன்னு போல, இல்ல கட்சி வச்சுன்னு போல, எது பண்ணாலும் ஓப்பனா தைரியமா பண்ணக்கூடிய ஆற்றல் திமுக தலைவருக்கு உண்டு.
இப்ப எதுக்கு பழனிசாமி பிடிச்சிருக்கிறீங்க?
நான் எல்லாருமே சொல்றேன்,
இப்ப விஜய்க்கு
இல்ல அவரு என்ன பேசுவாரு, நான் திருப்பி என்ன
சரி, ரைட்.
எல்லாருமே சொல்றேங்க.
பேச வைக்கிறாரு அவரு.
இல்ல
சரி, ரைட்.
இப்ப
இல்லை,
அரசியலுக்காக போன
இல்ல
நம்ம வந்து
ஒரு
இல்ல நீங்க அவர் உங்களை கேள்வி
சுருக்கமாக
பிரதமரை சார்
கேட்கிறாரு, நீங்க அவருக்கு பதில் சொல்லணும். அதை விட்டுட்டு நீங்க எதிர்கட்சி தலைவரை இழுக்கிற போது
இல்லை, இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இல்லை சார், இப்போ
எதிர்கட்சி
நான் உங்களுடைய முதலமைச்சரை பத்தி நான் பேசணும்னா பேசாம இருக்க பண்ணா நீங்க கேளுங்க சார்.
ஐயா தாராளமா விமர்சனம் பண்ணுங்கய்யா,
சார் எல்லாருக்குமான முதலமைச்சர் தான் அவர்,
சார்
தாராளமா விமர்சனம் பண்ணுங்க.
எல்லாருக்குமான முதலமைச்சர் தான் அவருக்கான.
ஆமா, தாராளமா விமர்சனம் பண்ணுங்க.
இல்ல இல்ல அவர் விமர்சனத்துக்கு உட்பட்டவர் தானே
நீங்க போனீங்கன்னு கேட்டா ஒரு பிரதமரை போய் முதலமைச்சர் பார்க்க ரகசியமா பார்த்தோமா?
சார்.
நைட்டு 12 மணிக்கு பார்த்தோமா?
சார் இதுல நாடகம் சார்.
இல்லை இல்லை
இல்ல 7 கார் மாறி
அவர்
நான் இல்லை இல்லை இல்லை
பார்த்தோமா?
சொல்றாரு சார், தமிழ்நாட்டு மக்களுக்கு சார்.
நான் கேட்ட கேள்வி ஒரே நான் திருப்பி நம்ம நிறைவு செய்வோம். திரு சாதிக், என்னென்னா நம்ம வந்து நான் கேட்ட கேள்வி ரொம்ப சிம்பிள்.
நிறைவு செய்ய வருமா?
அவர் என்னென்னா தவெக தரப்புலேருந்து வைக்கப்படக்கூடிய, திரு விஜய் தரப்புலேருந்து வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, அவர் கரூருக்கு ஏன் போகல அப்படிங்கிறது.
சார் நான் சொல்றேன் சார், இதை அவருக்கு சொல்றதுக்கு இது அவர் சொல்றதுக்கு 50 மணி நேரம் தேவைப்பட்டதா? என்னோட சிம்பிளான கேள்வி.
இது சொல்றதுக்கே 50 மணி நேரம் தேவைப்படுது.
ம் இல்லை, இப்போ நான் 5 மாவட்டத்துக்கு போயிருக்கேன், ஆனால் கரூரில் மட்டும்தான் இந்த பிரச்சனை நடக்குதுன்னு திரு விஜய் சொல்றாரு.
500 வீடியோ சார் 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 மாநாடு நடத்தின மாநாடு சார் மக்களை திசை திருப்புகிறார், மக்களை முட்டாள் நினைச்சிட்டு இருக்கார்.
அது என்ன ரீசன்? ஏன் சிஎம் அவர் அட்ரஸ் பண்ணணும்? டைரக்டாக அவர் வந்து இப்போ மக்கள்கிட்ட சொல்லியிருந்திருக்கலாம். ஆனால் சிஎம்
மாநாடு நடந்தப்போ 8 பேர் மாண்டு போனாங்க. திருச்சியில் நடந்தப்போ ஏறத்தாழ 40க்கும் மேற்பட்ட மயக்க அடைந்து மருத்துவமனை அனுமதிக்கப்பட்ட, உயிர் போல, ஆனா மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டார்கள். நாகப்பட்டினத்தை சார் இவருடைய ஹிஸ்டரி சொல்லட்டுமா? நாகப்பட்டினம் மாவட்ட செயலாளர் போய் மின்சார வாரியத்தில் ஒரு அவங்க கட்சியில் அற்றுப்பேட்டில் மாவட்ட செயலர் முறையில் ஒரு மனு கொடுக்கிறார். என்ன கொடுக்கிறார் தெரியுமா? எங்க கட்சியின் தலைவர் வருகிற போது மின்சாரத்தை துண்டித்து விடுங்கள்.
ம்
அந்த லெட்டர் இன்னைக்கு எல்லா சமூக வலைதளத்திலும் வந்திருக்கிறது.
இருக்கு. ம்
இருக்கா? அந்த நாகப்பட்டினம் நடிகர் விஜய் என்ன பேசுறார்? வீடியோ எடுத்து பாருங்க.
ம்
பாத்தீங்களா? ஆளுங்கட்சி மேல எவ்வளவு எரிச்சலா இருக்கு. நான் வந்து பேசுற கரண்டை கட் பண்ணிட்டாங்க. என்ன சார் இது முட்டாள்தனமா இருக்கு?
இல்லை, அதுக்கு முன்னாடி கரண்ட் கட் பண்ணதா அவங்க குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க.
இல்ல, யார் கட் பண்ண சொன்னது யார் சார்?
இல்லை, அது நாமக்கல், இனி அது வந்து நாகப்பட்டினத்தில்
இது நான் நாகப்பட்டினம் தான் பேசினுக்கிறேன். நான் நாகப்பட்டினம் தான்
நடந்தது கரூர் தானே கேள்வி.
இல்லை, அவர் அதுக்கு முன்னாடி நடந்த இடத்துல சொன்னார்.
இல்ல சார்,
அதுக்கு முன்னாடி வந்து
கரூருக்கு பதில் சொல்ல
இல்ல நான்
திருச்சியிலையும்
சொல்லுங்க.
முடிச்சிடறேன் ஐயா, உங்களுடைய எல்லா கேள்வியும் பதில் சொல்றேன்.
ஒரே நிமிஷம் சார், மாற்றி மாற்றி அவர் பேசினா நம்ம இந்த நிகழ்வு சொன்னேன்.
ஆமா, நான் சொல்லிடுறேன். நாகப்பட்டினத்தில் லெட்டர் கொடுத்தாங்க, நாகப்பட்டினத்தில் கட் பண்ணோம். அந்த மேடையில பாத்தீங்களா கட் பண்ணிட்டாங்கன்னு கேட்டாரு.
சரி,
இது நாகப்பட்டினத்துல. நாமக்கலுக்கு இப்போ கரூர் கேட்கிறீங்க கரண்ட் கட் பண்ணாங்கன்ட்டு. கரூர்ல இருக்கிற அந்த ரோட்ல இருக்கிற 2 டிரான்ஸ்பாரத்துல ஒவ்வொரு டிரான்ஸ்பாரத்திலும் 50-50 பேர் நின்றுட்டு இருந்தாங்க. போட்டோ வந்திருக்கிறது. இதை பார்த்த உடனே கரண்ட்டை கட் பண்றாங்க. மாவட்ட கலெக்டர் உடனே கேட்கிறார், ஏன் கரண்ட்டை கட் பண்ணீங்கன்ட்டு. சார், டிரான்ஸ்பாரம் மேல 50 பேர் நிக்கிறான் சார், தப்பா இடம்னு உடனே போலீஸை விட்டு அந்த 50 பேர் அடிச்சு கீழே இருக்கிறாங்க. அந்த வீடியோ வந்திருக்கு.
அங்கதான் தடியடி நடந்ததா?
அந்த இல்ல, ஆமா, அங்கதான் அடிச்சு அவங்க இறங்க மாட்டான் அவன்.
ஓகே. ம்
அங்க அவனை அடிச்சு கீழே இறக்கி அங்க போலீஸ் போட்டு திருப்பி லைன் கொடுக்குறாங்க. ஒரு ஞாபகம் வச்சுங்க சார், சிம்பிளா கேட்கிறேன்.
ஓகே.
இவ்வளவு வரைஞ்சுக்கிட்டு பேசுறாங்க. இன்னைக்கு விஜயோடைய அறிக்கையிலே பூனைக்குட்டி வெளியே வந்த மாதிரி இந்த நிலையில் என்னை ஆதரித்தவருக்கு நன்றி. விஜய் ஒரு கூண்டு கிளி ஆக்கிட்டாங்க. இதை வச்சு அவர் தன்னுடைய கூட்டணிக்கு வலிக்கணும்னு டெல்லியிலிருந்து தமிழ்நாடு வரைக்கும் சதி வேலைகள் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. நான் சிம்பிளா கேட்கிறேன், முடிச்சிடறேன்.
இது திமுக தரப்புல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டை நீங்கள் சொல்லுங்க.
சிம்பிளா கேட்கிறேன். இந்த சம்பவம், இந்த 40 பேர், ஒருவேளை திமுக தலைவர் பங்கெடுத்த பொதுக்கூட்டத்தில் 40 பேர் செத்திருந்தா, உதயநிதி ஸ்டாலின் பங்கேற்கிற கூட்டத்தில் 40 பேர் செத்திருந்தா என்ன சார் பேசியிருப்பாங்க?
ம் சரி, ரைட். உங்களுடைய கருத்து
இன்னைக்கு இன்னொன்னு சொல்லி இன்னொன்னு
ஏங்க.
முடிச்சிடலாம், நிகழ்ச்சி நிறைவு செய்யலாம்.
முடிச்சிடறேன் சார். நாமக்கல்ல பேசுறார், பாஜகவை வாங்கு வாங்குன்னு வாங்குறார்.
ம் ம்
அதிமுகவை எந்த கட்சியோடு ஜெயலலிதா கூட்டணி சேர மாட்டேன்னு சொன்னாரோ அந்த கட்சியோடு கூட்டணி வச்சிருக்கிறீங்களே, வெக்கமா இல்லையா கேட்டதுனால நடிகர் விஜய் கேட்கிறார். இந்த ரெண்டுக்குமே தமிழ்நாடு பாஜகவும் அதிமுகவும் எதிர்வினை ஆற்றாமல், அந்த அவருடைய பேச்சுக்கு பதில் சொல்லாமல், கண்டனம் தெரிவிக்காமல், அல்ல விளக்கம் சொல்லாம
ம் திரு விஜயை எல்லாருமே வந்து அவங்களுடைய கண்டன பதிவுகளை சொல்லித்தான் சொல்லியிருக்கிறார்கள் எல்லா விஷயத்துல.
இந்த ரெண்டு விஷயத்தை யாருமே பண்ணல சார். அவர் நாமக்கல்ல பேசின பேச்சுக்கு பாஜகவை கடுமையாக தாக்குறார்.
அதுக்கு சொல்றீங்க. ஓகே.
தமிழ்நாடு பாஜக அமைதி காக்கிறது, எதிர்வினை ஆற்றல.
சரி, ரைட் ரைட், நிறைவு செய்யலாம்.
ஏடிஎம்கேவை கடுமையா தாக்குறார். ஆனா இன்னைக்கு எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு அணியா ஆகலான்னு முயற்சி பண்றாங்க.
ரைட், நிறைவு.
அதுக்கு இதை அவரை பயன்படுத்திக்கிறாங்க.
சரி, ரைட். திரு ராஜா, நீங்கள்.